அதிகாரமும் இந்த ஆட்சியும் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். போன காரியம் ஒன்றும் இல்லை சார். அவங்களுக்கு எல்லா விசேஷமும் முன்கூட்டியே தெரியும் போல. மனு கொடுத்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க சார்.
எனக்கு ஏற்கனவே தெரியுமா, எந்த நிறுவனங்கள் எடுத்துக்கினாலும் அது ஒவ்வொன்றும் மந்திரியினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குமே தவிர இந்த ஏழையினுடைய கட்டுப்பாட்டுல ஒரு நிறுவனமும் இருக்காது. நீங்க கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க போகும் பொழுதே நான் சொன்னேன்ல, புரியல?
ஏன் சார்? இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். இதுக்கு வேற வழியே இல்லையா? போராட்டம் போராட்டம்னு இப்படி நம்ம போராடிட்டே தான் இருக்க முடியுமா?
இந்தாம்மா கவிதா, நீ எதுக்கு வேண்டுனாலும் போராடி தான் பெற முடியுமே தவிர சாதாரணமா இந்த உலகத்துல எதுவுமே பெற முடியாது. உன்னுடைய அடிப்படை உரிமையை கூட நீ போராடி தான் பெற வேண்டிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. நடிக்கிறதுக்கே போராடுற நாம, உழைக்கிறதுக்கே போராடுற நாம, சாப்பிடுறதுக்கே போராடுற நாம, நம்மளுடைய உரிமையை பெறுவதற்கும் போராடிதான் ஆக வேண்டும்.
இந்த ஒண்ணும் தெரியாத மக்களை இந்த ஒண்ணும் தெரியாத மக்களை ஒண்ணு சேர்த்தி இவங்க கிட்ட நான் எப்படி போராட முடியும்?
ஐயா, நிலம், பலம், காசு, பணம் இதெல்லாம் எதுவும் தெரியாத இந்த சாமானிய மக்களை போராடணும், இவங்க நாளை உங்க கையில தான் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணி தட்டி கொடுத்தது நீங்க தான். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலங்க ஐயா.
தம்பி ஏழுமலை, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. மக்களை எல்லாம் ஒன்று திரட்டணும், அரசு இல்ல அவங்களை உட்படுத்தணும். அப்படின்னா தான் அரசியல்ல என்ன ஊழல் நடக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது தெரிய வரும். மக்கள் மத்தியத்துல மட்டும் பிரச்சனை இல்லப்பா, அடிப்படை உரிமையிலும் கல்வியிலும் இங்கு பிரச்சனை இருக்கு. இது எல்லாம் போராடி வாங்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். போராடிதான் ஆகணும்.
நாங்களும் படிச்சதுனால தான் இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு முன்னின்று வந்திருக்கிறோம்.
சார், கண்டிப்பா போராடணும் முடிவு பண்ணிட்டோம். போராடியே தீரலாம் சார். நாங்கள் போகிறோம் சார்.
ரொம்ப நன்றிமா. உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. சாதி, மதம், இனம் இதையெல்லாம் தவிர்த்து எங்களோட இந்த போராட்டத்துக்கு வந்து கை கோக்குறீங்க இல்லையா, இதை நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நம்மளுடைய போராட்டம் வெற்றி பெறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கு. இங்க அமர்ந்திருக்கிற எஸ்பிடி மக்களுக்கும் அது இருக்கும்.
இதை கேட்கிற முதல்வருக்கு தெரியாமையா போயிரும். இந்த போராட்டம் வெற்றி பெறும், முதல்வருடைய காதுக்கு எட்டும். நம்மளுடைய போராட்டம் வெற்றி பெற அவர் செவி சாய்ப்பார் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கிறது, உங்களுக்குள் இருக்கட்டும்.